நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வர இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதியவர் அன்பு அக்கா, அன்பு சகோதரி, தனித்துவமான கவிதாயினி கவிஞர் தமிழோடு உடுவிலூர் கலா. அந்த அற்புதமான நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் செல்லுகின்றேன். கவிதை மலையென உயர்ந்தவள் இவளே, மலையென உயர்ந்தவள் இவளே, மனதிலே சுமக்கிறாள் துயரை, அலையென கலங்கினாலும் அன்பினை தேடும் படலம், உளையிடும் அரிசியைப் போல உள்ளத்தில் வேகும் துயர்கள், நிலையிலா நெருடல் மிகவே நிம்மதியே தொலைந்து போக, அடங்கி வாழ்ந்தாள் கொடுமை ஆதிக்கத்தின் விருப்பம் அதுவே, உடமையாம் உயிரை வதைத்தே உலகினில் செல்லரித்த நடைப்பிணமாய், கடமையில் தவறா பெண்மை கனிவுடன் உயிர்களை அணைத்து மடமையை கொளுத்த எழுந்தாள் மக்கி மடியும் ஆணாதிக்கம். ஒழுக்கம் தவறா வரை ஓர்மங் கொண்டால் தெரியும் விழுப்பாய் உடைப்பாள் விலங்கை, விடியல் அன்று பிறக்கும் மழுவை தூக்கி அவளே மாசுரை ஆதிக்கம் தகர்ப்பாள். நழுவிச் சென்ற சுயத்தை நன்றே அணைத்து கொள்வாள். இந்நாள் வரையில் வன்மம் இனியும் பொறுமை எதற்காக? அந்நாள் நிலையை உடைத்தே அடிமை தலையை அறுப்போம். சிந்தை தெளிவு வேண்டும், சீர்மை நமக்கு நாமே முந்தி எழுவோம், துணிந்து முடிப்போம் ஆதிக்க வெறியனை. அற்புதம், தனித்துவம் அல்லவா கவிஞர் கலா உடுவிலூர் கலா. அன்பு அக்கா, சொல்ல வார்த்தைகள் இல்லை. வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த கவியோடு உங்களை நிச்சயம் சந்திப்பேன். அன்பான அன்பு உள்ளங்களை உங்களிடமிருந்தும் விடைபெறும் நான் ஆர்ஜிஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.